பேப்பரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தண்ணிக்குள்ள போட்டால் அந்த பேப்பர் எதுக்காச்சும் ஆகுமா? ஆகாதுன்னு நமக்கு தெரியும். அப்புறம் அந்த பேப்பரில் எப்படி நம்ம எழுதுகிறோம், எழுதி எப்படி வைக்கிறோம்? பேப்பர் தண்ணிக்குள்ள போட்டால் கசையும், அது ஒன்றுக்குமே திருப்பி எடுத்து எதுவுமே பார்க்க இருந்தாலும் நம்பிக்கையில் எழுதுகிறோம். அந்த பேப்பரை எழுதுகிற எழுத்தை வந்து நமக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் அது உதவும் அப்படின்ற நம்பிக்கையில் எழுதி வைக்கிறேன். இப்போ நான் எப்படி நம்பிக்கையில் எழுதி வைக்கிறேன்? இப்போ அம்மா சொல்கிற கதையை பூரா நான் எவ்வளோ கதையை மனசுக்குள்ள வச்சுக்க முடியும்? இப்போ இந்த பேப்பர் தெரியும், இந்த பேப்பரை என் மயப்படி எடுத்து கிழிச்சா கூட அது கிழிஞ்சு போய் தண்ணி ஊற்றினா கூட வீணாக போயிடும். இருந்தாலும் நம்பிக்கையை அந்த பேப்பரில் எழுதுகிறோம். இதுக்கு அம்மா வந்து என்னம்மா அர்த்தம் அப்படின்னு கேட்குறப்ப அம்மா என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம மனுஷன் இருக்கோம். இந்த மனுஷன் இருக்கிறப்ப இந்த கண்ணுதே பார்க்குது நம்மளை. இப்போ அடுத்தவங்களை பார்க்குறது கண்ணுதே பார்க்குது, காது பேசுகிறத கேட்குது, மூக்கு வாய் கை கால்லாம் இருக்குது. எதை நம்பி இருக்குது? அந்த உயிர் வந்து எப்போ வேணாலும் பிரியும்னு நமக்கு தெரியும். அந்த உயிர் பிரிஞ்சுச்சா இந்த கண்ணுக்கு என்ன வேலை, இந்த காதுக்கு என்ன வேலை, இந்த வாய்க்கெல்லாம் என்ன வேலை இருக்குது? ஒரு வேலையும் இல்லை. இருந்தாலும் எப்படி ஒரு நம்பிக்கையோட கடவுள் வந்து அந்த உயிரை மட்டும் கொடுத்து எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துருக்கலாம்ல. கண்ணு காது மூக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு உயிராக வாழ்ந்துருக்கலாம்ல. எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. கண்ணு வந்து பார்க்குறதுக்கு, காது கேட்குறதுக்கு, வாய் பேசுறதுக்கு, கை கால் வந்து வேலை செய்கிறதுக்கு அப்படின்ட்டு எல்லாமே கடவுளுடைய படைப்பு மனுஷருக்கு வந்து படைச்சிருக்காங்க. அதனால ஒரு பேப்பர் வந்து எப்படி நம்ம நம்பிக்கை எடுக்காம இந்த உயிரை வந்து நம்பிக்கை அந்த கை கால் எல்லாமே இருக்குது. அது கொஞ்சம் போனதுமே அது எல்லாமே மூடிடும். கண்ணு மூடிடும், கால் மூடிடும், எதுவுமே அப்புறம் அசைவு இல்லை. அதனால் எல்லாருமே என்னென்னா நம்பிக்கையிலே வாழ்கிறோம். எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும். இதுக்கு அர்த்தம் அதே. எல்லாமே காணாமல் போயிடும், இல்லாமல் போயிடும், எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ தெரியிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாமே நம்மளுடைய நம்பிக்கையே, இது நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பணும். இது நடக்கும், இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இது நமக்கு வெற்றி ஆயிரும் நம்ம நம்பணும். போகிறப்பே ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் இன்னைக்கு இது என்னத்த நடந்துச்சு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையவே சொல்கிறாங்க. எப்போவுமே நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லணும் தவிர நடக்குமா நடக்காதான்னு நம்மளே யோசிக்க கூடாது. நம்ம மனுஷனே எல்லாரும் வெற்றி. இப்போ பணக்காரங்களா இருக்காங்க, அவங்களாம் மனுஷனே பணக்காரவாக இருக்காங்க, நம்மளை மாதிரி மனுஷனே அவங்க இல்லாதவங்களா? அப்போ மனுஷனே பணக்காரவங்களா இருக்கா, இல்லாதவங்களா இருக்காங்க? ஏன் வாழ்க்கையில் வெற்றி காங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு பணக்காரவங்க. இன்னைக்கு இதை செஞ்சால் நம்ம ஜெயிச்சிருவோமா தோத்துருவோமான்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வந்து தொழிலாளிய காலம் பூரா அடுத்தவங்களுக்கு அடிமையாகவே வாழ்ந்துட்டு போகிறாங்க. நாளைக்கு நாம் இப்போ இந்த சின்ன பிள்ளை இருக்குது, இது உள்ளத்தில் இன்னைக்கே நினைக்கணும், நான் நாளைக்கு படித்து இதா இதனால நான் ஆவி, நான் டாக்டர் ஆவின்னு இன்னைக்கு விதைக்கணும் மனசுல. நான் டாக்டர் ஆவி, வக்கீல் ஆவி, தாய் தப்பேன்னு வந்து நீ படிச்சு இன்னைக்கு நமக்கு தெரியும் நல்லது கெட்டது. தன் பிள்ளைய வந்து நம்ம இதை படிக்கணுப்பா அதை படிக்கணுப்பான்னு நம்மளும் நல்லது கெட்டது சொல்லி வளர்க்கணும். சரியா? அதனால நான் என்ன சொல்றேன், நம்பிக்கை யாருமே எப்பவுமே எந்த சூழ்நிலையும் இழந்துடாதீங்க. இன்னைக்கு எல்லாமே வெற்றி ஆகும். முயற்சி, நம்ம என்ன முயற்சி செய்கிறோமோ அது வெற்றி. அதனால வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நேரமும் நம்ம வந்து தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு வேலையில இருந்தாலும் சரி, வெளியில புறப்பட்டு போனால் ஒருத்தர் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்றவங்கள கூட நம்ம இன்னைக்கு கொடுத்துருவாங்கன்னு நம்பி போகணும். இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு இந்த உள்ளம் சொல்லணும். முத இந்த உள்ளம் வந்து மூளைக்கு எப்பவுமே என்ன சொல்லணும்னா நல்லதையும் சந்தோஷத்தையுமே அனுப்பணும். இந்த மூளையை நம்மளை போட்டு பாடா படுத்துறது, யோசிக்க வைக்கிறது.
நல்லா சொல்லுவாங்க.
அன்னையராக பாருங்க, அதுலேயே சந்த சாபத்துல சொல்றாங்க. அதனால இந்த மூளைக்கு எப்பவுமே நான் நல்லதே அனுப்பணும். இன்னைக்கு இந்த சாப்பாடு இன்னைக்கு செய்கிறோம், சூப்பராக இருக்கும் பாருங்க. இன்னைக்கு என் வீட்டுக்காரர் பாராட்டுவார், என் மகன் பாராட்டுவேன், என் பிள்ளை பாராட்டு அப்படி சொல்லி சொல்லி அந்த சாப்பாடை செய்யணும். அது உண்மையிலேயே அந்த பாராட்டு நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நம்ம செய்கிறப்ப போச்சு, இன்னைக்கு குழம்புல உப்பை கூட போட்டுட்டோம், இன்னைக்கு உரப்பை போட்டுட்டோம், புளிப்பை போட்டுட்டோம், என்ன இன்னைக்கு திட்ட போகிறாங்க ஏன் அப்படின்னு நினைக்கணும்? அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு நல்லா சமைச்சிருக்கோம், நல்லாவே சமைக்கலைன்னா இன்னைக்கு நாங்கள் நல்லா சமைச்சிருக்கோம் அப்படின்னு சந்தோஷமா சொல்லணும். இன்னைக்கு வாங்க நான் சூப்பராக சமைச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு அப்படி சமைச்சிருக்கி, இன்னைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்களேன்னு சொல்றப்ப அவங்களே வந்து ஒரு ஆசையாக சாப்பிட வருவாங்க. சரி பாவம் ரொம்ப அம்மா கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்லா சமைச்சிருக்குன்னு சொல்லுது, நம்ம வீட்டுக்காரம்மா அப்படி சொல்லுது, நம்ம அதை குறை சொல்லக்கூடாது, பாவம் சங்கடப்படும் அப்படின்னு சாப்பிடுவாங்க. உண்மைதானே? எல்லாரும் சமைக்கிறவதேனே கைசரிக்கா என்னடி அண்ணா, எல்லாரும் சமைக்கிறவதேனே. அந்த மாதிரி நினச்சி சமைங்க. அந்த மாதிரி எல்லாமே சிந்தனையை வந்து நல்லதாகவே நம்ம மூளைக்கு செலுத்திக்கிட்டே இருங்க. எதையுமே வந்து நெகட்டிவாக இருந்து நாம பாசிட்டிவாக, இன்னைக்கு நான் ஒரு பொண்ணுதே, நான் என்னால் எல்லாமே முடியும்னு நினைங்க. நான் வந்து இதெல்லாம் இன்னைக்கு நான் உங்கள்ட்ட சொல்கிறேன், இதெல்லாம் வந்து என்னுடைய கற்பனையிலேயே என் சிந்தனையிலேயே உங்கள்ட்ட எல்லாம் உட்காந்து பேசி இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் நினச்சது நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து யதார்த்தமாக எனக்கு நடக்கலை. நான் வந்து இப்படி சொல்லணும்னு ஆசைப்பட்டு, இதை மாதிரி எல்லாருக்கும் அம்மாவுடைய புகழை சொல்லணும்னு ஆசைப்பட்டு, எனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லி அவங்களையும் வந்து நல்ல வழிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாமே நான் உள்ளத்தில் நினச்சதே இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து என்ன என்ன நினச்சினா அது பூராமே நடந்துருச்சு. வாழ்க்கையில் நான் சின்ன சின்ன விஷயத்த கூட நான் நினச்சது கூட இன்னைக்கு நடந்துருக்கு. அதனால் நினைங்க எல்லாருமே, இன்னைக்கு இதை செய்யணும் அதை செய்யணும், நம்ம இதில் வெற்றி ஆகும் அப்படின்னு எல்லாருமே நல்லதே நினைப்பா, நல்லதே நடக்கும். சந்தோஷமா?